மாதவா
சாமி,
எங்க நம்ம அமர்ந்துள்ளிருக்கும் சபையை நாடி நான் வந்திருக்கின்ற பொழுது நான் யார் என்று உமக்கு புரிந்ததா என்ன?
எதை சாம கோடிங்கன்னு நினைச்சேங்க.
காமகோடைங்க.
ஆ மணி ஆகிடுச்சு இல்ல, அவன் தான் இப்படி எல்லா காலத்துலயும் பாட்டி கோட்டையும் மாட்டிட்டு வரான். யாரு எதுக்கு வராங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
அவர் இல்லப்பா, அவரு இவர் வேற.
ஆஹா, ஓ அவசரதா? அப்படியே சரியா நில்லுங்க, நான் அவுக்கிறேன்.
இல்லப்பா, நீ சொன்ன சாமத்துல வர அந்த கோடைங்க இல்ல, இவரு வேற.
ஆனா அவன் அவன் எப்படி வரான்னு நினைக்கிற ஜக்கமா சொல்லு. வரமாட்டேங்குது.
இப்ப சாரி சாரி மாதவா எங்க நம்ம அமர்ந்திருக்கும் சபையை நாடி வந்திருக்கின்ற பொழுது நான் யார் என்று சொன்னால் தெரியும்.
சாமி, நீங்க சொன்னா தெரியுங்க, சொட்டடிச்சாலும் வராதுங்க.
சொல்லாதவத்தை கல்வியை கற்றோர்களுக்கு தெரியும்.
ஆமாங்க, கதையும் பொருளும்.
கதையும் பொருளும். ஆமா, குழந்தைகளை பெற்றவங்களுக்கு தெரியும்.
பெற்றவங்களுக்கு தாங்க தெரியும் பிள்ளையோட அருமை.
அதுபோல இந்த சபையில் இந்த நேரத்திலே அரங்காற்ற சீருக்குடி நாடகம் மகாபாரத்திலே ஒரு பாகமாக கூடிய அபிமன்னன் சுந்தரி கல்யாணம் நாடகம்.
என்னங்க நாடகம்? சரி, ஓ, இன்னைக்கு கண்ணால நடக்குது. ஆடா ஆடா. ஏங்க சோறு போடுவாங்களா?
போடுவாங்க. இந்த அபிமன்னன் சுந்தரி கல்யாண நாடகத்திலே நான் யார், என்னுடைய பெயர் என்ன?
நீங்க இந்த சபையை நாடி வந்துக்கிறீங்களே, இந்த சுந்தரி கல்யாணத்துல இல்ல சுந்தரி புரஞ்ச சுந்தரியை கட்ட போறானா, இல்ல நீங்க கட்ட போறீங்களா?
ஆ ஆ ஆ
என்னக்கா நடக்க போகுது இன்னைக்கு?
அப்படியா?
ஐயோ, சொன்னா தெரிஞ்சுக்கவனே.
நீ அழுவாத. நான் யார் தெரியுமா?
நீங்க யாருங்க?
ஒரு பச்சாச்சேரி நான் வேணி மாயன் உங்க பாரலாண்டே நான் மாயன் கொடையாரா. உண்டாத்தீரி நான் வேணி மாயன். இந்த உலகமெல்லாம் ஓரடியால் அளந்த மாயவன்.
ஓ பட்டாநீரம் மேடி மாயன் மாதவா,
சுவாமி
துஷ்டருக்கெல்லாம் துஷ்ட பரிபாலனம் செய்து வரக்கூடிய நூத்தி எட்டு அவதாரங்களை படைத்த அவதார புருஷனாக படைக்கக்கூடிய என் பெயர் ஹரிகிருஷ்ணன் என்று சொல்லலாம்.
சரி. ஆ ஓ, அரிசி வாங்குறதுக்கு கிளம்பிட்டீங்க. ஏங்க ரேஷன் கடை தானே சாத்திருப்பாங்க.
இல்லடா, கிருஷ்ண பகவான்.
ஆ கிருஷ்ண பகவானா நீங்களா?
ஆமா.
சரி.
அப்படி மகாவிஷ்ணு மாயக்கண்ணன் துஷ்டருக்கெல்லாம் துஷ்ட பரிபாலனம் செய்யவன், உலகளந்த மாயவன், வெங்கட்ரமணன், சீனிவாசன், கேசவன் என்று சொல்லக்கூடிய எனக்கு எத்தனையோ பெயர் உண்டு.
சரி. ஆ ஏங்க எப்ப கேச்சு வாங்குனீங்க?
ம்
யார் போட்டாங்க உங்க மேல கேச்சு? யார் கொடுத்தாங்க?
கேசுடா கேசவாகுணன்.
ஓ, கேச வாங்கணும்.
ஆமா.
எதை நீங்க சப் இன்ஸ்பெக்டர் வேலை வாங்கிட்டீங்களான்னு நினைச்சேன்.
சரி மாதவா, அப்படி என் பெயர் மகாவிஷ்ணு மாயக்கண்ணனா இருந்தாலும் மாதவா, யுகமோ நான்கு.
ஆ ஆ சுவாமி யுகமா நான்கு.
ஆமா.
சரி.
கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகம்.
ஆ சரி.
நான்கு யுகமா இருந்தாலும் கிரேதாயுகத்திலே ஆளா நீர் கடலிலே ஆளில மேல நான் அவதரித்தேன்.
சரி.
அதனால் ஹரிகிருஷ்ணன் என்று பெயர்.
ஆ ஹரிகிருஷ்ணன்.
ஆமா. திரேதாயுகத்திலே ஸ்ரீ ராமனாக பிறந்தேன்.
சரி.
தசரத சக்கரவர்த்திக்கும் கோசலுக்கு ஸ்ரீ ராமனாக பிறந்து தெரி இலங்காபுரி ஆளக்கூடிய ராமனேஸ்வரனை கொன்று மடிக்க நான் கோசலுக்கு தசரதற்கும் ஸ்ரீ ராமனாக பிறந்தேன்.
சரி.
அப்படி பிறந்து இந்த பச்சை நிறத்தோடு நான் யாருக்கு பிறந்தேன்?
யாருக்கு பிறந்தீங்க?
என் தாய் தந்தை யாரு?
தாய் யாருங்க?
அங்க பரமதிர தந்தையாலும் என் தந்தை யாரு? அங்க மன்னனுமே என் தந்தை யாரு? என்ன பெற்றவ தாயாரி? அங்க தேவகி ரோகிணியே என்ன பெற்ற மாதாவுமே.
சுவாமி,
இந்த பாபரிகத்திலே நான் யாருக்கு மகனா பிறந்தேன்?
யாருக்குங்க பிறந்தீங்க?
வட மதுரைக்கு அரசரா வழங்கப்பட்ட வசுதா மன்னனுக்கும் தேவகி அம்மாளுக்கு நான் எட்டாவது குழந்தை.
சரி, எட்டாவது குழந்தைங்க.
ஆமா, நான் பச்சை நிறத்தோடு பிறந்தேன்.
ஓ, பச்சை நிறத்தோடு எட்டாவது குழந்தையா பிறந்துக்கிறீங்க.
ஆமா, அப்படி நான் பிறந்து தேவகி வயிற்றிலே பிறந்தாலும் மாதவா, நான் தாயினுடைய முளைப்பால் குடிக்காம வளர்ந்தவன்.
சரி. சுவாமி, கொலலே,
ஓய்
எல்லாரும் பால் குடிப்பாங்க, சோறு குடிப்பாங்க. இருந்தாலும் எதுவுமே குடிக்காத வளர்ந்துக்கிறாங்க. எப்படிங்க பசியை தாக்கிட்டீங்க சுவாமி?
மாதவா, தாயினுடைய அங்கத்திலே பிறந்து தாயினுடைய முளைப்பால் குடிக்காம நான் எப்படி வளர்ந்தேன்?
அண்ணன் தண்ணி ஆதாரம் இல்லாம எப்படிங்க இப்படி வாழ்ந்து வந்தீங்க?
எனக்கு வளர்ப்பு தாயார் யார் தெரியுமா?
யாருங்க?
என்னை பாலூட்டி சீராட்டி பக்குவ வளர்த்த தாயாரு. என்ன வளர்த்த தாயாரு அகாசோதை. என்ன சீராட்டி பாலூட்டி செல்லாம வளர்த்த தாயாரு. மாதவா, அகாசோதை என்ன வளர்த்த தாயி.
சுவாமி,
என்ன பாடு சீராட்டி என்ன பாக வளர்த்த தாயி ஐயா சோதையம்மா.
கேமரா செட்டிங் மட்டும் எவ்வளோ ஆகும்?
ஓ பால் ஊட்டி சீராட்டி. மாதவா,
சாமி
தேவை வயிற்றிலே நான் ஜனனமாகி ஆயர் பாடியாளக்கூடிய நந்தகோபுரம் அடையாகிய அசோதையம்மா வீட்டில நான் தத்து பிள்ளையா வளர்ந்தேன்.
சரி சரி சரி
அப்படி தத்து பிள்ளையா வளர்ந்த எனக்கு ஐந்து சிறு வயதாச்சு. அஞ்சு சிறு வயதிலே
விஜய்
சரி
என் தாயோடு உடன் பிறந்த தாய் மாமனாகிய கஞ்சன் கம்சனை கொன்று படித்தேன்.
சரி.
ஏன், எதற்காக
ஏங்க கஞ்சி என்ன கஞ்சா வியாபாரம் பண்ணாருங்களா?
மடையா? நான் தாய் வயிற்றிலிருந்து பிறக்கும் போது என்னை கொல்ல நினைத்தான் என் தாய் மாமனாகிய கஞ்சன் கம்சன்.
சரி.
அதையெல்லாம் விரிவாக பேசிதான் நேரமாகும்.
ஓ, வயிற்றுல இருக்கும்போது.
ஆமா, அப்படி பிறந்து நான் கோகுலத்திலே இடையர் குலத்தில் வளர்ந்து அஞ்சு சிறு வயதிலே என் தாயோடு ஒரு தாய் மாமனம் அடித்தேன். அது மட்டுமல்ல, இந்த பூமியின் பாரத்தை குறைக்க யாதவ குலத்திலே நான் கண்ணனா அவதரித்தேன்.
சரி. சரி.
அப்படி பிறந்தாலும் எனக்கு அவதாரங்களோ நூத்தி எட்டு.
பிறந்தாலும் ஓ, அவதாரமா நூத்தி எட்டு.
தற்காலியமாக நடக்கும் என்று தசாவதாரமோ பத்து அவதாரம்.
அப்படியா?
ஆமா.
சரி.
மச்ச அவதாரம், வராக அவதாரம், கூர்மை அவதாரம், வாமன அவதாரம், நரசிங்க அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம் என்று சொல்லக்கூடிய எனக்கு பாரதடியிலே பத்து அவதாரம்.
சரி. சரி. சரி.
இப்போது நடக்க வேண்டியது ஒன்பதாவது அவதாரமாகிய கிருஷ்ண அவதாரம்.
சரி.
இந்த கிருஷ்ண அவதாரத்துல என்னை நம்பி இருப்பவர் யார்? என்னை நம்பாதவர் யாரு? நம்பி இருப்பவர் குருநாடு குருகுலம் என்று சொல்லக்கூடிய குருகுல வம்சத்திலே பிறந்த என் அத்தையாகிய குந்தி மந்திராதேவினி மக்களாகிய பாண்டு மக்கள் ஐவராஜாக்களும் எந்த நேரமும் நம்பி இருப்பாங்க.
சரி.
என நம்பாதவர்கள் துரியோதனாதிகள்.
சரி.
கௌரவர்களோ நூறு பேரை நம்ப மாட்டாங்க.
சரி.
ஏன்?
ஏங்க?
பாண்டவருக்கு சகாயன், துரியோதனாதிகளுக்கு நான் பகைவன்.
சரி.
அத்தை மக்களாகி ஐவ பஞ்ச பாண்டவர்களை கொல்ல நினைத்தான் வஞ்சகனாகி துரியோதனன்.
சரி.
என் அத்தை மக்களை கொல்ல விடுவேனா?
எத்தனையோ வஞ்சகத்தை செய்தான்.
சரி.
என்னுடைய சூழ்ச்சியின் சூது மார்க்கமாக என் அத்தை மக்கள் ஐவருக்கும் அருங்கடியார பத்திரி திரௌபதி பாஞ்சாலிக்கும் நான் பக்க உதவியா இருந்து பாதுகாத்து வருகிறேன்.
ஆ சரி. சரி.
இருந்த போதிலும் பாவியாய் துரியோதனாதி செய்த மஞ்சத்தின்படி என் அத்தை மக்கள் காடு வனம் புறப்பட்டு விட்டார்.
இருந்த போதிலும் ஆ
அப்படி இருந்தாலும் மாதவா, பூமி பாரத்த கண்ணனா குறைக்க பிறந்தாலும் எனக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு.
சாமி, ஆ ஆ ஓ ஏங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
ஆமா.
ஏங்க நான் நம்ப மாட்டேங்க போங்க.
ஏன்
உங்களை பார்த்தா கல்யாணம் ஆன ஆன மாதிரி தெரியல.
அப்படியா?
ஆ
நான் யாரை மனம் முடித்தேன்?
ஓ யாருங்க?
தெரிந்ததோரி ஐயா, என்னுடைய மனைவி பேரு ஆதிலட்சுமி. நான் மாலையிட்டு நான் திருமணமா செய்ததோரி. மாதவா, ஐயா, என்னுடைய மனைவியாகும் ஆதிலட்சுமிய மாலையிட்டேன். மாதவா, நான் மாலையிட்டேன் என் மனைவியார். என் மனைவி யாரோ ஆதிலட்சுமியே நான் முடித்தேன்.
மாதவா
சாமி,
நான் மங்கை லட்சுமி தேவியை திருமணத்தை செய்து நான் துவாரகையிலே இருந்தவாறும் சங்கு நாள் மாளிகையை வைத்து சங்கு துவாரகையிலே மனைவி லட்சுமியோடு இருந்தாலும் எங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கிறது.
ஆ சரி, ஏங்க விளையாட்டு பண்ணாதீங்க.
ஏன்?
ஏங்க குழந்தைய பிறந்துக்குச்சா?
ஆமா.
எப்படிங்க பிறந்துச்சு
எப்படி பிறந்து மாதவா?
சொன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன். எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
என் மனைவியாகி ஆதிலட்சுமி வயிற்றுல பிறந்ததுதான் ஒரு பெண் குழந்தை.
சரி,
அந்த பெண் குழந்தையினுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்ன பேருங்க?
என்னுடைய ஞாபகார்த்தமாக கமலக்கண்ணனுக்கு பிறந்தபடினால் என் மகனுடைய பெயர் கமல சுந்தரி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறேன்.
கமல சுந்தரி உங்க மகன் பேரு?
என் மகளுக்கு அரும்பா இருக்கும் குழந்தை தகுந்த வாலிபத்திற்கு வந்து கல்யாண பருவத்திலே இருக்கின்றது.
சரி,
அப்படி கல்யாண பருவத்திலே இருக்கும் என் மகள் சுந்தரியோடு ஆதி லட்சுமியோடு துவாரகிரியே இருந்தாலும் நான் வரம் கொடுக்கவும் வரத்தை அளிக்கவும் திறமை வாய்ந்தவன்.
சரி சரி, இருந்த போதிலும்
அப்படி இருந்த போதிலும் நான் துவாரகிரியிலே இருக்க மாதவா, நீ ஏதோ அவசர காரியமா என்னை தேடி ஓடி வந்திருக்கிறாயே, என்ன விஷயம்?
சுவாமி, என்னன்னு சுவாமி? துரியோதன மன்னன் உங்களை நாடி வந்திருக்கிறாருங்க.
அப்படியா? டெல்லி அஸ்தாபனத்தை ஆளக்கூடிய துரியோதன மன்னன் என்ன தேடி வந்திருக்கிறாரா?
ஆமாங்க சுவாமி.
மாதவா நானும் அந்த அஸ்தாபனத்தை தேடி போனதில்லை, அவரு என்ன தேடி வந்ததில்லை.
சரி சரி,
இன்று ஏதோ காரியமா அத்தி பூத்த மாதிரி இந்த ஹரிகிருஷ்ணத்தை தேடி ஆயர்பாடிக்கு வந்திருக்கிறாரு.
என்ன காரணமாக்கோ ஆச்சரியமாக்குது.
என்ன விஷயமோ தெரியல, வரட்டும்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.